கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி கர்ப்பமான சில நடிகைகளை பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க இருக்கிறது alia bhatt. ஆலியா பட்டுடைய கணவர் பேர் வந்து ரன்பின் கபூர். இந்த தம்பதிக்கு வந்து ரஹா அப்படிங்கிற ஒரு டாட்டர் இருக்குது. இதில் என்ன விஷயம் அப்படின்னா, இந்த தம்பதி கல்யாணம் முடித்ததுக்கு பின்னாடி 7 மாதத்துலேயே இந்த குழந்தை பிறந்துருச்சு. ஸோ வந்து alia bhatt வந்து திருமணத்துக்கு முன்னாடி கர்ப்பமாக இருந்தாங்க. அடுத்து வந்து இலியானா டி குரூஸ், இவங்க வந்து நண்பன் படத்தில் விஜய்க்கு ஜோடியாக நடிச்சிருந்தாங்க. இலியானா டி குரூஸ் வந்து கல்யாணம்லாம் முடிக்கலை. ஸோ இவங்களுடைய பாய் ஃப்ரெண்ட் பேர் வந்து செபாஸ்டியன் லாரன் மைக்கேல். இவர் வந்து bollywood நடிகை கத்ரினா கைஃபுடைய பிரதர். இலியானா டி குரூஸுமே கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி கர்ப்பமாக இருந்தவங்க தான். அடுத்து வந்து நட்டாஷா ஸ்டான்கோவிக், இவங்க வந்து ஒரு மாடல் அண்ட் டான்சர். இவங்க வந்து கடந்த 2020 கிரிக்கெட் வீரர் ஹர்திக் பாண்டியா வந்து திருமணம் முடிச்சுக்கிட்டாங்க. இந்த தம்பதி வந்து திருமணம் முடித்த 6 மாதத்துலேயே வந்து குழந்தை பெற்றுக்கிட்டாங்க. அந்த குழந்தைக்கு பேர் வந்து அகஸ்டியா பாண்டியா. அடுத்து வந்து உங்க எல்லாத்துக்குமே தெரியும் இந்த பொண்ணை. இவங்க பேர் வந்து கல்கி கோக்லைன். கடந்த 2015 bollywood டைரக்டர் அனுராக் காஷ்யப்பை வந்து திருமணம் முடித்து டைவர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ வந்து கே கேஷப் பர்க் அப்படிங்கிற ஒரு நபரை வந்து திருமணம் முடிச்சிருக்காங்க. இந்த பொண்ணுமே வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி கர்ப்பமான லிஸ்ட்டில் இருக்காங்க. அடுத்து வந்து bollywood நடிகை கொங்கானா சென் சர்மா, இவங்க வந்து ரன்வின் ஷோரே வந்து கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடியே வந்து கர்ப்பமாக இருந்தாங்க. அடுத்து வந்து bollywood நடிகை நீனா குப்தா, இவங்க வந்து West Indies cricketer VIV Richards வந்து திருமணம் முடிச்சுக்கிட்டாங்க. திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி இவங்க கர்ப்பமாக ஆயிட்டாங்க. அடுத்து வந்து தியா மிர்சா, வைபவ் ரேக்கி, கடந்த 2021 பிப்ரவரி 15ஆம் தேதி இவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. ஆனால் கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி கர்ப்பமாக இருந்தாங்க. அடுத்து வந்து நேஹா தூபியா, அங்கத் பேடி, இந்த 2 ஜோடியுமே அப்படித்தான். ஃபைனலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற ஒரு நடிகை வந்து நடிகை ஸ்ரீதேவி. ஆமாம், தமிழ் நடிகை ஸ்ரீதேவி தான். இவங்க வந்து தமிழ் சினிமாவிலேருந்து bollywood போனாங்க. bollywoodல வந்து போனி கபூரை திருமணம் முடித்தாங்க. ஆனால் இந்த தம்பதிக்கு திருமணம் முடித்த 7 மாதத்துலேயே வந்து குழந்தை பிறந்துருச்சு. ஸோ ஸ்ரீதேவியுமே வந்து திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி கர்ப்பமான நடிகைகள் லிஸ்ட்டில் இருக்காங்க. இந்த வீடியோவில் நீங்கள் நினச்ச சில விஷயங்களை நான் பேசலை அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணலாம். நன்றி.